எந்திரலே தம்பி, எந்திரலே தம்பி, எந்திரல, என்ன ஆச்சுலே தம்பி, எந்திரல தம்பி, எந்திரல. லவி கைஸ், வீட்டு பக்கத்துல இருந்து கதை விட்டுட்டு இருந்தோம். சைடுல பார்த்தா சின்ன பையன் மாதிரிலாம் எங்கேயோ போயிட்டு இருந்தானோ. எங்களை போறீங்கன்னு சொல்லி கேட்டா கிரிக்கெட் விளையாட போறோம்னு சொல்லி சொன்னாலும் நாங்களும் அதுக்கப்புறம் ஃபாஸ்டாட்டு கிரவுண்டு பக்கம் வந்துட்டோம்.
ஒன்னா போகலாம்.
கிரவுண்டை பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய கிரவுண்ட்லாம் கிடையாது, சின்ன கிரவுண்ட் தான். பாக்ஸ் போட்டு தான் நாங்களே விளையாடுவோம். அவனோட நாங்க 4 பேர், நீங்க 4 பேர், டாஸ் போடுங்கன்னு சொல்லி சொன்னாலும் பைசா வேற இல்ல. நம்ம ஃப்ரெண்டு டாஸ் போடுறதுக்காண்டி ஒரு கல்லை எடுத்துட்டு வந்துட்டு இந்த சைடு பரப்பர இந்த சைடு பாலிசின்னு சொல்லி போட்டு விட்டுட்டான். நம்ம ஃப்ரெண்டு டாஸ் வின் உடனே ஃபர்ஸ்ட் போய் பேட்டிங் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன வேற பிளான்லாம் போட்டு பவுலிங் போட ஆரம்பிச்சிட்டானுவன். நம்ம ஃப்ரெண்டு அடிச்ச அடிலாம் பாத்தீங்கன்னா பயங்கரமாட்டு காத்துல வேற வீசிட்டு இருந்தான்.
அசிங்கமா இல்ல?
என்னெல்லாம் மாப்பிள்ளை கேவலப்படுத்திட்டு இருக்கா, ஏன் பேட்டிங்கை பாருன்னு சொல்லிட்டு நான் 6 4 சொல்லி தவிட பறக்கிட்டு இருந்தேன். ஆஃப் சைட்ல பால் அடிச்சு விட்டா திடீர்னு ரெண்டு பேரும் மயக்கம் மட்டும் விழுந்து.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட என்னெல்லாம் இங்க நடக்கு, பாலதானலாம் அடிச்சு இவனை எதுக்குள்ள சொல்லி வச்சே போல உள்ளான்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா ஒருத்தன் மேல கை காணிச்சிட்டு வெயில பாருங்கனே அப்படி சொல்லிட்டு இருந்தான்.
என்ன வெயில்டா.
ஆமால வெயில் பயங்கரமா இருக்கு, நீ எதுக்குல உளுந்தான்னு சொல்லி கேட்டா காலத்தை சாப்பிடல உடனே தலை சுத்தாட்டு இருக்கு, ஜூஸ் வாங்கி கொடுங்கனே அப்படி சொல்லிட்டு இருந்தான். இந்த சைடு வந்து உனக்கு என்னலாம் ஆச்சு, நீ எதுக்குல உளுந்தான்னு சொல்லி கேட்டா வெயில் அதிகமா இருக்குனே நிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருந்தான்.
இது உலக நடிப்புடா சாமி.
ஒண்ணுமே சாப்பிடலானே அதான் தலை சுத்தாட்டு இருக்கு, ஒரு ஜூஸ் மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கல்ல மொழி முழிச்சிட்டு தானே ரெண்டு பேருமே. அவள உட்கார வச்சுட்டு நானே எங்க போய் ஜூஸ் வாங்க கிளம்பிட்டோம். நம்ம கிரவுண்ட் பக்கத்துல இருளப்பபுரத்துல ரொம்பவே ஃபேமஸான கரும்பு ஜூஸ் கடை ஒன்று உண்டு. அங்க போய் கரும்பு ஜூஸை வாங்கிட்டு எடுத்துட்டு ஃபாஸ்டா கிரவுண்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே மயக்க மாட்டு விழுந்தவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் ஜூஸை ஊத்தி அவன கையில கொடுத்தோன்னு அவன ஜூஸான்னு சொல்லி வாயை பிளந்துட்டு இருந்தானுவன். என்னன்னே தெரியல, ரெண்டு பேரும் ஜூஸை பார்த்தோன்னா சிரிச்சுட்டே ஜூஸை குடிச்சிட்டு சூப்பரா இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தானோ. நானும் குடிச்சு பார்த்து நல்லா தான் இருந்து. ரெண்டு பேரும் இருந்து கல்ல மொழி முழிச்சிட்டு ஜூஸை குடிச்சிட்டு இருந்தானோ. என்னெல்லாம் உண்மைட்டு மயக்க மாட்டா விழுந்துன்னு சொல்லி கேட்டா யாரு மயக்க மாட்டா விழுந்தான்னு சொல்லி ஓடிட்டானுவன்.